ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர் சென் பற்றி அறிந்து கொள்ள மிகுந்த ஆர்வத்துடன் ஒரு புகழ்பெற்ற சென் குருவை சந்தித்தார். அந்த பேராசிரியர் தன் அறிவை பற்றியும் தான் அடைந்த சாதனைகளைப் பற்றியும் ஆன்மீக கோட்பாடுகளைப் பற்றியும் நீண்ட நேரம் பேசினார். குரு பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு அவர் பேராசிரியரின் கோப்பையில் தேநீரை ஊற்ற ஆரம்பித்தார். அவர் தொடர்ந்து ஊற்றிக்கொண்டே இருக்க தேநீர் நிரம்பி வழியத் தொடங்கி மேசை மீதும் சிதறியது. நிறுத்துங்கள் என்று பேராசிரியர் கத்தினார். கோப்பை நிரம்பிவிட்டது, அதற்கு மேல் எதுவும் உள்ளே போக முடியாது என்றார். குரு ஊற்றுவதை நிறுத்திவிட்டு சொன்னார், இந்த கோப்பையைப் போல நீங்களும் உங்கள் சொந்த கருத்துகளாலும் ஊகங்களாலும் நிரம்பியிருக்கிறீர்கள். நீங்கள் முதலில் உங்கள் கோப்பையை, அதாவது உங்கள் மனதை காலியாக்கினால் ஒழிய நான் உங்களுக்கு சென்னை எப்படி போதிக்க முடியும் என்று கேட்டார்.